இந்த படத்தை பார்த்துருப்பீங்க, your plan God's பிளான்னு. நம்ம ஒரே ஒரு பூ வேணும்னு கடவுள் நம்ம பிளான் பண்ணிகிட்ருப்போம், இது கிடச்சா போதுமே அப்படின்னு. ஆனால் கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய பூந்தோட்டத்தையே கொடுக்க காத்துட்ருக்காரு அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? என்னால் நம்பவே முடியல. அந்த ஒரு பூ கேட்குறதுக்கே 1008 பிரச்சனை வருது. அப்புறம் எங்கேருந்து அவர் வச்சுருக்கிறத நம்ம வாங்குறது சொல்லுங்கள்? சில சில நேரங்களில் நமக்கு ரொம்ப ஒரு விரக்தி வரும். என்ன இது, நம்ம கேட்குறது இவ்வளோ தானே கேட்குறோம், இது கூடவா கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாருக்கும் வரக்கூடியது தான். கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே இந்த ஃபீலிங் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம என்ன பேராசையாக படுறோம், படுறது ஒரே ஒரு பூக்கு தானே ஆசைப்படுறோம். இது கூட கிடைக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுது. ஒவ்வொருத்தருக்கு ரொம்ப ஈஸியாக நினச்சதெல்லாம் நடக்குது, கிடைச்சது கேட்டதெல்லாம் கிடைக்கிது. என்ன நமக்கு மாத்திரம் என்ன, நமக்கு என்ன பக்தி இல்லாமல் இருக்கா, நமக்கு என்ன கடவுள் மேலே இது இல்லாமல் இருக்கா, நன்றி இல்லாமல் இருக்கா? எல்லாமே தான் பண்ணுறோம். பக்தி பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம், என்னென்ன பரிகாரங்கள் உண்டோ எல்லாம் தான் பண்ணுறோம். இருந்தாலும் இந்த ஒரே ஒரு சின்ன ஒரு இதுதான் கேட்குறோம், உன்னோட சொத்தெல்லாமா எழுதி வைன்னு கேட்குறோம் அப்படின்னு கடவுளையே திட்ட தோணும். ஒன்று மாத்திரம் நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாத்துக்குமே காலம் நேரம்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு பழம் பழுக்கணுன்னா கூட கரெக்டாக அது வந்து காய்ச்சி பூத்து காய்ச்சி அதுக்கப்புறம் பழமாகும் பொழுது தான் அது உண்மையான ருசியோடு இருக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம கேட்கக்கூடிய அந்த ஒரே ஒரு மலர் அது கிடைக்காம இருக்கலாம். ஆனால் ஒரு பூந்தோட்டத்தை உருவாக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த மாதிரியான மென்டாலிட்டியை விட்டு வெளியில் வந்துட்டு எனக்கான பூந்தோட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குது, இப்போ தான் மொட்டு வச்சுருக்கு, இப்போ தான் பூக்க போகுது, இது பூத்ததுக்கப்புறம் நான் அந்த தோட்டத்துக்குள்ளே போகும்பொழுது எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு போங்க. அதான் வைப்ரேஷன், அந்த ஷிஃப்ட் ஆகிறதுன்னு பேர். கீழ்நிலையில் இருக்கும் பொழுது ஐயோ ஏன்டா இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு நினைப்போம். ஆனால் இதே இது மேலே நம்ம வைப்ரேஷனை கூட்டும் பொழுது என்ன ஆகும்னா, எனக்கு உண்டான அந்த தோட்டம் ரெடி ஆகிட்டு இருக்கு, காலம் நேரம் கரெக்டாக வரும்பொழுது அந்த தோட்டம் என் கண் முன்னே வரும், எனக்கானது வரும், நான் அதை அனுபவிக்க போகிறேன். இப்போவே எனக்கு அந்த உணர்வு வந்துருச்சு, அந்த தோட்டம் கிடச்சுன்னா எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருப்பனோ, அந்த ஹாப்பினஸில் நான் இப்போவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் அந்த பூந்தோட்டம்ங்கிறது சாதாரண தோட்டமாக இருக்காது. அது மிகப்பெரிய சூப்பரான ஒரு கிஃப்ட், ஒரு மிரக்கலாக நடக்க போகுது. காத்திருங்கள் அது வரைக்கும்.